எது? அது ரொம்ப ராவா இருக்கு, கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வரலாம். Multi level marketing.
Marketing.
இந்த ஆசிரியர் வேலைக்கு என்கிட்ட பெரிய பதில் இருக்கு, டைம் இல்லை, அதை நம்ம கட் பண்ணிடுறேன். ஸோ மல்டி லெவல் மார்க்கெட்டிங் உண்மையா இல்லையா?
Yes.
Direct selling உண்மைதான், இ காமர்ஸ் உண்மைதான், ஆன்லைன் ஷாப்பிங் உண்மைதான், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் உண்மைதான், ரெஃபரல் மார்க்கெட்டிங் உண்மைதான், மல்டி லெவல் மார்க்கெட்டிங் MLM அதுவும் என்னது உண்மைதான்.
உண்மைதான்.
அடுத்த கேள்வி, இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் இந்தியாவில் தமிழ்நாட்டில் லீகலா இல்லையா?
இல்லை.
இல்லீகல். லீகல் ஏதாவது டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க லீகல்னு சொல்லிட்டு? நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அதை சொல்லக்கூடாது, உதாரணம் சொல்லணும். சார் புரியல. இது வகையில் ஒத்துக்கிற பாயிண்ட் தான். டாக்குமெண்ட்ல போட்டிருக்கு போடல விஷயம் கிடையாது. கட்டுற காசுக்கு பொருளை கொடுத்தாச்சு, அப்புறம் என்ன லீகலாக பார்க்க வேண்டியது இருக்குது? இருந்தாலும் முதன் முறையா இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, மல்டி லெவல் மார்க்கெட்டிங். இது லீகலான வியாபாரன்ற வார்த்தையை யூஸ் பண்ணி தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு கெசட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த எம்எல்எம்ன்றது வந்து பிரமிட் ஸ்கீம்ல வராது, மணி செயின்ல வராது. ஏன் வராதுன்னா, அவங்க பொருளை விற்று வியாபாரம் பண்றாங்க, அந்த பொருளை சேல்ஸ் பண்ணி அதுல வரக்கூடிய லாபத்துல கமிஷன் கொடுக்குறாங்க. இது வந்து லீகல். இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு நீங்க ஃபீல்டுக்கு போகும்போது போலீஸ்கார் போலீஸ்கார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாக்குமெண்ட் கையில் இருக்கு, நான் உங்களுக்கு தரேன் உங்களுக்கு. புரியுதுங்களா? ரைட். அது மட்டும் இல்லை, இன்னொரு இது ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, நம்மளை மாதிரி யார் யாரெல்லாம் வியாபாரம் பண்றாங்களோ, எம்எல்எம் பண்றாங்களோ, அவங்க எல்லாருமே சில கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஆகணும். நிறைய ரூல்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த எம்எல்எம் கம்பெனியை வாட்ச் பண்றதுக்காக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஹையர் ஆஃபீஸர்ஸ் சேர்ந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லான கமிட்டி. அது கமிட்டி. அந்த கமிட்டியில போயிட்டு நம்ம என்ரோல் பண்ணால் மட்டும்தான் நம்மளால வியாபாரத்தை பண்ண முடியும். நம்ம கம்பெனி அந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டி அந்த கமிட்டியில நம்ம கம்பெனியை என்ரோல் பண்றதுக்கு நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியாச்சு.
அப்ளிகேஷன்னா ஒன்றும் இல்லை, இவ்வளோ இருக்கும் டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணி அப்ளிகேஷனில் கவர்மெண்ட் முத்திரையை போட்டு வாங்கியாச்சு. அவங்க என்ரோல்மெண்ட் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு அந்த கவர்மெண்ட் வெப்சைட்டில் நம்ம கம்பெனி பேர் வரும். இனிமேல் அந்த வெப்சைட்டில் எந்தெந்த கம்பெனி பேர்லாம் வருதோ அவங்க மட்டும்தான் இந்த வியாபாரத்தை பண்ண முடியும், வேற யாரும் பண்ண முடியாது. இன்னும் அவங்க வெப்சைட் இன்னும் ரெடி பண்ணல, பண்ணிட்டு இருக்காங்க, எப்போ வரும் தெரியாது. பட் நம்ம விஷயத்தை நம்ம பண்ணி முடிச்சிட்டோம், அப்ளை பண்ணியாச்சு. அந்த கமிட்டி கிட்ட என்ரோல்மெண்ட் கொடுத்த பிறகு தான் நம்ம என்ன பண்ணணும், வியாபாரத்தை பண்ண முடியும். அப்போது இந்த 10க்கு 10 ரூமில் 2 மிக்சி வாங்கி வச்சுக்கிட்டு கம்பெனி அரேஞ்ச் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களாம் இனிமேல் பண்ண முடியாது. ஏன்னா இது பண்ணுறதுக்கு நிறைய உங்களுக்கு லீகல் விஷயம் தேவைப்படும், அதை எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியாது. ஒன்று, நிறைய கேபிட்டல் தேவைப்படும், அது பண்ணுறது கஷ்டம். யாருக்கு நல்ல ஒரு ஃபினான்ஸ் பேக்கப் இருக்கோ, யாருக்கு லீகல் ஸ்ட்ராங்காக இருக்கோ, எந்த கம்பெனி வந்து கம்பெனியை மூடாமல் லாங் டேர்முக்கு ரன் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்க தான் வர முடியும். ஸோ நமக்கு இனிமேல் அந்த கொசு தொல்லைலாம் கிடையாதுங்க, சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் அந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டிட்ட அப்ளிகேஷன் ஃபைல் பண்ண, எனக்கு தெரிஞ்சு ஃபைல் பண்ண ஃபஸ்ட்டு கம்பெனி ஆக்சிஸ் இந்தியா தான். இப்போ சொல்லிக்கலாம் MLM, ஆமாம், ஆள் பிடிக்கிறோம், ஆமாம், தாராளமாக சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ரைட். ஸோ இது வந்து நான் உங்கள்கிட்ட முக்கியமாக சொல்ல நினச்ச விஷயம். அடுத்தது வந்து இந்த விஷயம் வந்து நீங்கள்லாம் பண்ண முடியாது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி சொல்கிறது, சரி, கம்பெனி என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நமக்கு ஓரளவு கர்நாடகா, யார் இருக்கீங்க? Karnataka super, Andhra super, Karnataka, Andhra, ஒரிசால புவனேஸ்வர், இந்த இடங்கள்ல ஆக்சிஸ் கம்பெனி வந்து நம்ம கம்பெனியுடைய வேகத்தை இன்னும் கூடுதல் பண்ணி அந்த ஏரியாவில் வியாபாரத்தை கேப்சர் பண்ணுறதுக்கான வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆஃப்லைன் வரக்கூடா?
மேபி நான் கன்ஃபார்ம் பண்ணல, மேபி திருப்பதிலேயோ இல்லை பெங்களூர்லேயோ இல்லை ஹைதராபாத்லேயோ கம்பெனியோட ஸ்டாக் பாயிண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
Wow, offline.
இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, எப்படி சார் நாங்களாம் என்ன ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இது 7வது வருஷம் இல்லையா? கடந்த 6 வருஷம் நாங்கள் என்ன எஃபர்ட் போட்டோமோ, என்ன பிஸ்னஸ் பண்ணோமோ, எவ்வளோ ஸ்பீடில் பண்ணோமோ, அந்த ஒட்டுமொத்த வேகத்தையும் நாங்கள் இந்த 1 இயரில் பண்ணுறதா இருக்கோம்.